தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் மூன்றாவது நாளாக கடல் சீற்றம் காணப்பட்டு கடல் உள்வாங்கிய நிலையில் அங்கு பாசி படிந்த பாறையில் சித்தர் ஒருவர் தியானம் செய்த காட்சி சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி வருகின்றன. முருகனின் இரண்டாம் படை வீடாக திகழ்வது திருச்செந்தூர். இங்குள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கும் ஐயா வைகுண்டர் அவதார பதிக்கும் இடைப்பட்ட கடல் பகுதியில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் கடல் நீர் உள்வாங்கும். அப்போது பாசிகள் எல்லாம் தெரியும். உடனே அங்கு பாதுகாப்பு பணியில் இருக்கும் காவலர்கள் பொதுமக்கள் அந்த பகுதியில் குளிக்க வேண்டாம் என அறிவுறுத்தி அனுப்பி வைப்பர். இதையடுத்து பின்னர் சிறிது நேரத்தில் அது சரியாகிவிடும். இதுபோல் ஒவ்வொரு மாதமும் நிகழும். இந்நிலையில் இந்நிலையில் கடந்த பனிரெண்டாம் திகதி பௌர்ணமியையொட்டி கடல் நீர் உள்வாங்கியது. பின்பு மீண்டும் கடந்த பதினான்காம் திகதி சுமார் அறுபது அடிக்கு கடல் உள்வாங்கியது. இதனால் பாசி படர்ந்த பாறைகள் வெளியே தெரிந்தன. பின்னர் மாலை நேரத்தில் கடல் நீர் இயல்பு நிலைக்கு திரும்பியது. தமிழ் புத்தாண்டையொட்டி கோயிலுக்கு வந்த பக்தர்கள் அச்சமில்லாமல் கோயிலில் குளித்து முருகனை தரிசித்தனர். இந்நிலையில் இன்றைய தினம் பதினேழாம் திகதியும் கடல் உள்வாங்கியது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து பொதுமக்களை அங்கிருந்த காவலர்கள் குளிக்க வேண்டாம் என கூறி அறிவுறுத்தியிருந்தனர். அப்போது திருச்செந்தூரில் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அங்கு உடல் முழுவதும் விபூதி பூசியிருந்த சித்தர் ஒருவர் பாசி படர்ந்த கல்லில் அமர்ந்து தியானம் செய்தார். பொதுவாகவே திருச்செந்தூரில் நம் கண்களுக்கு தெரியாத சித்தர்கள், ஞானிகள் தியானம் செய்வார்கள் என்கிறார்கள். அதை பார்க்க முடியாவிட்டாலும் உணர முடியும். ஆனால் தற்போது இவர் சம்மணமிட்டு இரு கண்களையும் மூடிக்கொண்டு தியானம் செய்வது பார்ப்போரை பக்தி பரவசமடைய வைக்கிறது. திருச்செந்தூருக்கு பல்வேறு மாவட்டங்கள், மாநிலங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை தருகிறார்கள். திருச்செந்தூருக்கு சினிமா பிரபலங்களும் வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.